அதிகமாய் சொல்லப்பட்ட ஒரு காரியம் பயப்படாதிருங்கள். இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது அங்கிருக்கிற ஒரு சில மனிதர்களுக்கு அறிவிக்கப்பட்ட வார்த்தை என்ன? பயப்படாதிருங்கள், இதோ இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார். அப்ப வேதத்தில் அநேக காரியங்கள் பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். எப்படி என்னால பயப்படாம இருக்க முடியும்? ஒரு வியாதி வந்தா, ஒரு தலைவலி வந்தா, ஒரு வயிறு வலி வந்தா, ஒரு இடுப்பு வலி வந்தா அது பயம் இல்லை, இது என்னவா ஆகுமோ? ஹல்லேலூயா. இது எங்க போய் முடியுமோ? வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது அந்த சூழ்நிலை நமக்கு பயம் இல்லை, இதனுடைய முடிவு என்னவா இருக்குமோன்ற ஒரு பயம். அப்ப இதன் மத்தியில் ஆண்டவர் சொல்றாரு, ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கும். அப்ப என்னுடைய துவக்கம் எப்படி இருக்குது அப்படின்றத நான் பார்க்க கூடாது. நிச்சயமா என் முடிவை தேவன் சம்பூர்ணமாய் மாற்றுவார். நான் நம்புகிறது அவராலே வரும். அப்ப இப்படிப்பட்ட நம்பிக்கை நமக்குள் இருக்குமேனால் எப்பேற்பட்ட பயங்களும் நம்மை விட்டு தேவன் எடுத்து போடுவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதுக்கப்புறம் நான் பயப்படவே மாட்டேன். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் பயப்படவே மாட்டேன். எப்பேற்பட்ட கோலியாத்து எதிர்த்து நின்னாலும் சரி, நான் பயப்படவே மாட்டேன். ஹல்லேலூயா. அப்ப ஃபர்ஸ்ட் நான் விசுவாசிக்கணும். நான் பயப்பட மாட்டேன்னு ஒரு தீர்மானம் எடுத்தேன் அப்படின்னா அந்த தீர்மானத்துல நான் உறுதியா இருக்கணும். நான் ஏன் பயப்பட மாட்டேன்னா, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் செங்கடலை இரண்டாக பிளந்திட்ட தேவன். அவர் மரித்த லாசருவை உயிரோடு கூட எழுப்பின தேவன். அப்பேற்பட்ட தேவன் என்னோடு கூட இருக்கிறபடியினால, என்னுடைய வலது கரத்தை அவர் பிடித்திருக்கிறபடியினால நான் பயப்பட மாட்டேன். ஏசாயாவில வசனம் தானே சொல்லுது, நீ பயப்படாதே, நான் உனது வலது கையை பிடித்து உனக்கு துணை நிற்கிறேன். அவர் எங்க இருக்கிறாரு? மேல இருக்கிறாரா? பக்கத்துல இருக்கிறாரா? என் கையை பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அப்ப எவ்வளவு பக்கத்துல இருக்கிறாரு? இதை நான் விசுவாசிக்கணும். இந்த விசுவாசத்துல நமக்கு பலவீனங்கள் வரும் பொழுது, இந்த விசுவாசத்துல நம்ம சோர்ந்து போகும் பொழுது பயம் ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள கிரியை செய்யுது. ஹல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அப்ப நம்ம விசுவாசிக்க விசுவாசிக்க அந்த விசுவாசத்துல தைரியம் கொள்ளும் பொழுது, அந்த விசுவாசத்துல வைராக்கியம் கொள்ளும் பொழுது கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. அப்ப இந்த தாவீது ராஜாவுக்குள்ள பயம் இல்லை. சுருக்கமா முடிச்சிடறேன், ஏன்னா கடிகாரமும் சுத்திட்டே இருக்குது. அப்ப என்ன ரகசியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தாவீது ராஜாக்குள்ள பயம் இல்லை. ஏன் பயம் இல்லை அப்படின்னு பார்க்கும் பொழுது, தாவீது ராஜா சொல்றாரு, முதல்ல பாளையத்துக்கு போகும் பொழுது, எதுக்கு இந்த தாவீது ராஜா பாளையத்துக்கு போறாருன்னா, அவங்க தகப்பனார் அந்த பால் கட்டிகளை கொடுத்து, நீ போயிட்டு உங்க சகோதரனிடத்துல ஒரு அடையாளத்தை வாங்கிட்டு வா. ஹல்லேலூயா. என்ன சொல்லி அனுப்புறாரு? கொஞ்சம் என்னோட கூட கொஞ்சம் சத்தமா பேசுங்கம்மா.
அடையாளத்தை நீங்க நல்லா கவனிக்கணும். இங்க ஒரு ஆழமான சத்தியம் இருக்குது. அடையாளத்தை வாங்கி வரும்படி சென்ற தாவீதுவை தேவன் இஸ்ரவேலர்களுக்கே ஒரு அடையாளமாய் மாற்றினார். ஹல்லேலூயா. ஒரு அடையாளமே இல்லாத ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த அந்த சிறுவனுக்கு தேவன் இஸ்ரவேலருக்கே ராஜாவாய் ஆகும்படியான ஒரு பெரிய அடையாளத்தை கட்டளையிட்டார். ஒருவேளை இன்றைக்கு ஒரு அடையாளம் இல்லாமல் நான் இருப்பேனானால் கர்த்தர் எனக்கென்று ஒரு அடையாளத்தை வைத்திருக்கிறார். அதுதான் ஐயா அழகா சொன்னார், புதிய நாமத்தை கொண்டு நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். அப்ப தேவன் எனக்கு ஒரு நாமத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இந்த தாவீது ராஜா பாளையத்துக்கு போறாரு. பாளையத்துக்கு போனதுக்கு அப்புறம் அங்க ஒரு சில சம்பவம்லாம் நடக்குது. நடக்கும்போது இவருக்குள்ள ஒரு வைராக்கியம், ஒரு கோபம் உண்டாகுது. அப்ப அவங்க அண்ணன் தம்பிங்க தாவீது ராஜாவை பார்த்து சொல்றாங்க, டேய் நீ வந்தியா, உன் வேலையை பார்த்துக்கின்னு போ, தேவையில்லாம நீ என்ன பண்ணாத, இங்க எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லும் பொழுது தாவீது ராஜா ஒரே ஒரு வார்த்தையை சொல்றாரு, நான் வந்ததற்கு முகாந்தரம் இல்லையா, நான் வந்ததற்கு ஒரு முகாந்தரம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்தை விட்டு போறாரு. இந்த விஷயம் சவுல் ராஜாவுடைய காதுகள்ல போகுது. உடனே சவுல் ராஜா, யார் அந்த பையன் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க வந்து நிக்கிறாரு. ஹல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். முதலாவது பாளையத்துக்கு போகும்பொழுது அங்கு தாவீது ராஜாவை அசட்டை பண்ணுகிறார்கள். முதலாவது பாளையத்திற்கு போகும்பொழுது அவருடைய நம்பிக்கையை குறைக்கும்படியாய், அவருடைய விசுவாசத்தை உடைக்கும்படியாய் அநேக மனிதனுடைய பேச்சு தாவீது ராஜாவுடைய காதுகள்ல கேட்குது. ஹல்லேலூயா. அடுத்தது சவுல் ராஜா கிட்ட வராரு. சவுல் ராஜா சொல்றாரு, எப்பா நான் வேற மாதிரி நினைச்சேன்பா, நான் உன்னை வேற மாதிரி நினைச்சேன், நீயோ சின்ன பையனா இருக்கிற, கோலியாத்தோ பிறந்ததுல இருந்து யுத்த வீரன், உன்னால அவனை ஜெயிக்க முடியாது. அப்ப மறுபடியும் தாவீது ராஜாவுடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் உடைக்கும்படியான ஒரு வார்த்தை. இன்றைக்கு கூட நம்ம கர்த்தரிடத்துல நம்பிக்கையா இருக்கிறோம், நம்ம எடுக்கிற ஒரு காரியத்தில் நம்பிக்கையா இருக்கிறோம். ஆனா அநேக சூழ்நிலைகள், அநேக மனிதனுடைய வார்த்தைகள், அநேக பலவீனங்கள் வரும் பொழுது அந்த நம்பிக்கையில் நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். ஹல்லேலூயா. ஆமாவா இல்லையா? அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், நம்பிக்கையில பொறுமையா இருங்கள், நம்பிக்கையில சந்தோஷமா இருங்கள், நம்பிக்கையில தைரியமா இருங்க. உங்கள் நம்பிக்கை தேவனாய் இருந்தால் உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் குறையவே குறையாது. ஒருவேளை என்னுடைய நம்பிக்கை மனிதர்கள் மீதும் சூழ்நிலையின் மீதும் காரணங்கள் மீதும் நான் வைப்பேனானால் நான் பலவீனமாய் மாறுவேன். அப்ப சவுல் ராஜா சொன்னதுக்கு அப்புறம் தாவீது ராஜா சொல்றாரு, கொஞ்சம் கவனமா கவனிங்க, இங்கதான் ஆழமான சத்தியம் இருக்கு. உங்க வாழ்க்கையில காணப்படுகிற உங்கள் பயங்கள் உங்களை விட்டு போக வேண்டுமானால் இந்த இடத்துல ஒரு ஆழமான சத்தியம் இருக்குது. கொஞ்ச நேரம் கவனிங்க, இன்னும் 20 நிமிஷத்துல நான் முடிச்சிருவேன். ஹல்லேலூயா. அப்ப தாவீது ராஜா சொல்றாரு சவுலை பார்த்து, ராஜாவே, நான் காடுகள்ல ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தேன். அந்த ஆடுகளை சாப்பிடும் போது ஒரு விசையாய் ஒரு சிங்கம் வந்தது. அந்த சிங்கத்தை அடிப்பதற்கு தேவன் எனக்கு பலத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, மறுபடியும் கரடி ஒன்று வந்தது. அந்த கரடியை அடிக்கும்படியாய் கர்த்தர் எனக்கு பலத்தை கொடுத்தார். சிங்கத்தையும் கரடியும் அடித்த எனக்கு இந்த கோலியாத்து எம்மாத்திரம்? ஹல்லேலூயா. இங்க கொஞ்சம் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில இந்த விசுவாசத்தையும் நம்பிக்கையும் நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா, ஏற்கனவே கர்த்தர் எனக்கு உதவி செய்திருக்கிறார், ஏற்கனவே கர்த்தர் எனக்கு பலத்தை கொடுத்திருக்கிறார், ஏற்கனவே கர்த்தர் அநேக வியாதிகளிலிருந்து என்னை தூக்கி எடுத்திருக்கிறார். நிச்சயமா இப்பொழுது காணப்படுகிற இந்த உபத்திரவத்தின் மத்தியிலும், இந்த பாடுகளின் மத்தியிலும், இந்த பிரச்சனைகள் மத்தியிலும் அவர் என்னை தூக்கி எடுப்பார். ஹல்லேலூயா. தாவீது ராஜா பாளையத்துக்கு போன